பனிரெண்டு மாதங்களிலும் அமாவாசை வருகிறது. ஆனால் ஆடி அமாவாசைக்கு மட்டும் மிகப்பெரிய மகத்துவம் இருக்கிறது. இந்த நாளில் செய்யப்படும் தர்ப்பணம் மிகவும் சிறப்பானது. ஆடி அமாவாசை தர்ப்பணம் செய்யக்கூடிய ஒரு சிறந்த நேரம். யாரெல்லாம் தர்ப்பணம் செய்யலாம், ஆடி அமாவாசை என்று வீட்டில் பெண்கள் என்னவெல்லாம் செய்யக்கூடாது, இதைத்தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வருடத்துக்கான ஆடி அமாவாசை புதன்கிழமை, அதாவது ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி புதன்கிழமை நள்ளிரவு தொடங்கி வியாழன் இருபது பன்னிரெண்டு நாற்பது வரை இருக்கிறது. சில நாட்களில் சில நாட்களில் போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாறி அமைப்பாக வந்தது. ஆனால் இந்த வருஷம் ஒரு பகல் முழுவதும், ஒரு நாள் முழுவதும் நமக்கு அமாவாசைக்கான தர்ப்பணம் செய்யக்கூடிய நேரம் இருக்கிறது. இதிலும் மிகவும் சிறப்பான நேரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தர்ப்பணம் செய்யக்கூடிய ஒரு சிறப்பான நேரம் காலை ஏழு முப்பது, அதாவது வியாழக்கிழமை காலை ஏழு முப்பது மணிக்கு மேல் தர்ப்பணம் செய்தால் மிகவும் உகந்த நேரம். நிறைவேறாத பல ஆசைகளுடன் சென்ற நம் முன்னோர்கள் அந்த ஆசைகளெல்லாம் நிறைவேறாமல் முக்தி பெறாமல் இருக்கும்போது நாம் கொடுக்கின்ற தர்ப்பணம் அந்த முக்திக்கு வழி வழிவகுக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, நம்ம முறையாக தர்ப்பணம் செய்யாமல் இருந்தால் பித்ருதோஷம் வரும். இந்த பித்ருதோஷம் ஏற்பட்டால் நம்ம எந்த கடவுளை வண வணங்கினா வணங்கினாலுமே நமக்கு முக்தி கிடைக்காது, நமக்கு கஷ்டம்தான் வந்து சேரும். அப்போது நம்ம பித்ருதோஷம் மாற தர்ப்பணம் செய்ய ஒரு சிறந்த வழி. தர்ப்பணத்தை நம்ம கொடுத்துட்டு நம்ம வணங்க வேண்டிய கடவுளை வணங்கினால் நம்ம வாழ்வில் வளம் வந்து சேரும். ஆடி அமாவாசை நாளில் அன்னதானங்கள் செய்யலாம், பழ வகைகளை வண வழங்கலாம். இன்னும் பார்த்தீங்கன்னா பசு பசுவுக்கு கீரை வகைகளை கொடுத்தால், அகத்திக்கீரை போன்ற கீரை வகைகளை கொடுத்தால் நமக்கு பித்ருதோஷம் நீங்கும், வாழ்வில் வளம் பெருகும். அப்போ இன்னும் இந்த ஆடி அமாவாசையில் செய்யக்கூடாத விஷயங்கள், அதாவது பெண்கள் செய்யக்கூடாத விஷயங்கள், கோலம் போடக்கூடாது, பெண்கள் அசைவம் சமைக்கக்கூடாது. இந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள் பெண்கள் மிகவும் கவனத்தில் இருக்க வேண்டும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பசியோட உணவு சமைக்கக்கூடாது பெண்கள். அப்போ பசியோடு சமைக்கக்கூடாதுன்னா நம்ம என்ன பண்ணலாம், எளிய உணவு வகைகள்லாம் சர்க்கரை இந்த கொஞ்சம் சர்க்கரை எடுத்து அவலில் கிண்டி அப்படியே ஒரு துள்ளி வாயில் போட்டுட்டு பெண்கள் சமைக்கணும். சுமங் சுமங்கலி பெண்கள் வந்துட்டு தர்ப்பணம் செய்யக்கூடாது. ஒருபோது சும சுமங்கலி பெண்கள் தர்ப்பணம் செய்யக்கூடாது. கணவரை இழந்த பெண்கள் மட்டும் தர்ப்பணம் செய்யலாம். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து அந்த விஷயங்கள் எல்லாம் செய்து முடித்த பிறகுதான் நம்ம பூஜை அறையை திறக்கணும். ஏன்னா அன்று ஒரு நாள் மட்டும் அவர்களுக்குரிய நாள், நம் முன்னோரை போற்ற வேண்டிய நாள், வணங்க வேண்டிய நாள் இந்த ஆடி அமாவாசை. அன்று அவர்களோட இந்த சடங்கெல்லாம் முடித்த பிறகுதான் நம்ம கடவுளை வீட்டில் உள்ள பூஜை அறையை திறந்து நம்ம கடவுளை கும்பிடணும்.
இன்னொரு முக்கியமான விஷயம், தர்ப்பணத்துக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த கருப்பு எள்ளு நம்ம யாரிடமும் கடன் வாங்கவும் கூடாது, அப்படி கொடுக்கவும் கூடாது. நம்ம தர்ப்பணம் செய்யணும்னு நினச்சா நம்ம க கடையிலேருந்து அந்த பொருளை வாங்கிட்டு போய் தர்ப்பணம் செய்யணும். இல்லாமல் நம்ம தர்ப்பணம் செய்ய போகிற இடத்துல அவங்க தா தாரதாக இருந்தாலும் நம்ம காசு கொடுத்தானே வாங்குகிறோம், அதில் தப்பு கிடையாது. அப்போது எல்லாரும் அன்னதானம் செய்யணும். முக்கியமாக கவனமாக பார்த்துக்கிடுங்க. அன்னதானம் தான் மிகப்பெரிய இருக்கிறதுலே தானங்களில் ஒரு பசியார ஒரு ஒருவருக்கு உணவு கொடுப்பது, அதுவும் ஆடி அமாவாசை நாளில் செய்வது மிகவும் புண்ணியமான ஒரு விஷயம். ஆறு, குளம், ஏரி எல்லா நீர்நிலைகள்லையும் தர்ப்பணம் செய்யலாம், தவறு கிடையாது. ஆனால் கடலில் இருந்தால் மிகவும் சிறப்பாக இருக்கும். ஆறு, குளம், ஏரி எல்லா இடத்துலையும் தர்ப்பணம் செய்யலாம். ஆனால் ஒன்று, ஆறு, குளம், ஏரி ஒரு இடமும் போக முடியலைன்னு சொன்னால் உங்கள் வீட்டில் வச்சு கூட கருப்பு எள்ளை வச்சு தண்ணியில் நினச்சி அவங்க முன்னோர்களை நினச்சி தர்ப்பணம் செய்யலாம். ஆனால் இது செய்யாமல் இருக்கக்கூடாதுன்னு தான் நான் முக்கியமாக சொல்கிற கருத்து. இது நம்ம முடங்கக்கூடாது. முடங்கினால் பித்ருதோஷம் வந்து சேரும், கஷ்டங்கள் வந்து சேரும். நம்ம கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கும்போது தான் சோதனைகள் நிறைய வரும். நம்ம இப்படி ஒரு விஷயம் செய்ய போகும்போது தான் ஒரு வண்டி கிடைக்காது, இல்லைன்னா வீட்டில் யாருக்காவது உடம்பு முடியாமல் ஆகும். நம்ம படையல் வைக்க போகிறோம், அமாவாசை படையல் வைக்க போகிறோம்னு மனசுக்குள்ளே நினச்சதை நாள் நெருங்கும் போது தான் வீட்டில் யாருக்காவது முடியாமல் ஆகும், நிறைய பண கஷ்டம் இருக்கும். அப்போ இந்த வருஷம் செய்யணுமான்னு உள்ள மனதில் வரும். ஆனால் இதையெல்லாம் தாண்டி நம்ம செய்யணும். செய்தால் நம்ம வாழ்வில் வளம் பெறுவோம். ஆன்மீக தேசம் சேனலில் இன்னும் வீடியோ வந்துட்டு இருக்கும். எல்லாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைஞ்சிருங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நிமிஷம்.